DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் மதுமேகம் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், இந்த சர்க்கரை நோய் இன்னைக்கு 10 வயதிலிருந்து 20 வயது, 30 வயது, 40 வயதை கடந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறது. மக்கள் தொகையில் 60% பேர் இந்த சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த சர்க்கரை நோய் வந்துருச்சுன்னு வைங்களேன், ஒரு 5 வருடம் 10 வருடம் நம்ம தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கோம். இதயம் பாதிக்கப்படும், இதயம் பாதிச்சா இரத்த கொதிப்பு வரும், அல்லது வால்வுகளில் அடைப்பு ஏற்படும். அதற்கு நாம் மருந்து சாப்பிடணும். அப்போது சர்க்கரை நோய் கண்டறிந்த பிறகு அதை கட்டுப்பாட்டில் வைக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? ஏன் சர்க்கரை நோய் வருது? சின்ன வயசுலேயே வர்றதுக்கு காரணம் பரம்பரையாக வரக்கூடியது ஒன்று. அதே போல் பிறவியிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் வரக்கூடியது இருக்கிறது, ஜுவனல் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இடையில் வர்றதுக்கு காரணம் நாம தான். நேரம் தவறி சாப்பிட்றதுனால, நேரம் தவறி தூங்கிறதுனால, மனக்கவலை, மன அழுத்தம், மன உளைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால, காலை உணவை முழுமையாக தவிர்ப்பதனால், உடல் உழைப்பே இல்லாமல் இருக்கிறதுனால இந்த சர்க்கரை நோய் இன்றைக்கு சிறு வயதினருக்கும் அதிகமாக ஏற்படுவதை இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். இதை கட்டுப்படுத்தத்தான் முடியுமா, குணப்படுத்தவே முடியாதா அப்படின்னா கண்டிப்பாக இந்த நோயை முழுமையாக தீர்ப்பதும் கட்டுப்படுத்துவதும் மருந்தில் இல்லைனாலும் நம்ம கையில் தான் இருக்குது. எந்த நோயாக இருந்தாலும் மருத்துவர் ஆலோசனை நம்ம பெற்று அந்த நோயை திரும்ப வராமல் தீவிரமடையாமல் பாதுகாக்கிறது, கட்டுப்படுத்துறது யார் கையில் இருக்குன்னா நம்ம கையில் தான் இருக்குது. அப்படித்தான் இந்த சர்க்கரை நோயும் எந்த உறுப்பும் பாதிக்காமல், சர்க்கரை நோய் இருந்துக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், ஒரு 5 வருடம் 10 வருடம் 15 வருடம் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய கண் பார்வை பாதிக்கும், கண்டிப்பாக இதய பாதிப்பு ஏற்படுத்தும், மூட்டு வலிகள் கண்டிப்பாக ஏற்படும், இரத்த சோகை ஏற்படும், மலச்சிக்கல் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுநீரக செயலிழப்பு, இது எல்லோருக்குமே தெரியும். அதாவது தீவிர நிலையில் கட்டுப்படாத சர்க்கரை நோயாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா 2 சிறுநீரகங்களும் பாதிக்கப்பட்டு அவர்கள் இரத்த சுத்திகரிப்பு, அதாவது டயாலிசிஸ் பண்ணக்கூடிய நிலையில் தான் இன்றைக்கி 10% மக்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளணும்னா சர்க்கரை நோய் வராமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். நேரத்துக்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் போதுமான அளவு, வேண்டிய அளவு அந்த உணவுகளை, அறுசுவை நிறைந்த உணவுகளை நாம் நேரத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலை உணவே எடுக்க மாட்டாங்க. அதுவும் இளைய தலைமுறையினர் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நேரமே இல்லை, அல்லது எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல அப்படின்ட்டு காலை உணவை, அதுவும் பள்ளியில் படிக்கக்கூடிய கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் இதை ஸ்கிப் பண்ணுவாங்க. இதுதான் சர்க்கரை நோய்க்கு அடித்தளமாக அமைகிறது. அதனால் நேரத்துக்கு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், சத்தான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த உணவுக்கு ஏற்ற உடல் இயக்கம், உடல் உழைப்பு இருக்க வேண்டும். மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள வேண்டும். இதை தாண்டி இதற்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வு தரக்கூடிய மூலிகைகளில் முதன்மையான மூலிகை பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ, சீந்தில் மூலிகை, அதே போல் சிறு குறிஞ்சான், அதே போல் நெல்லிக்காய், அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய வெந்தயம், அதே போல் இந்த நம்ம நவா பழ நாவற்கோட்டை, இந்த நாவற்கோட்டை மருந்து, இது எல்லாமே பார்த்திங்கன்னு சொன்னால் சர்க்கரை நோய்க்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக தமிழ் மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் சூரணமாக மாத்திரைகளாக வருகிறது. மருத்துவர் ஆலோசனையோடு உணவு முறை, நம்மளுடைய வாழ்க்கை முறை, அதை தாண்டி மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு இந்த மூலிகை மருந்துகளை நீங்கள் மருத்துவர் ஆலோசனையோடு பின்பற்றினால் பிற உறுப்புகள் பாதிப்பில்லாமல் சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.